புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் குற்றங்கள் மட்டுமே மனுஷனுடைய உயிரை காவு வாங்குறது கிடையாது. அரசாங்கத்தின் அஜாக்கிரதையும் மனித உயிர்களை பலிவாங்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக நடந்த சம்பவத்தையும், வன்கொடுமைகளும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அவலங்களும் இன்றைக்கும் கூட அரசாங்க துறைகளிலும் அரசியலையும் கூட ஊடுருவிற்கு அப்படிங்கிறத உணர்த்தும் மற்றொரு சம்பவத்தோட, சொகுசு கார்களை மட்டுமே கொள்ளையடித்து சென்ற ஒரு கும்பல்கிட்ட இருந்து இந்தியாவின் பார்டர் வரைக்கும் போய் அந்த காரை மீட்டு வந்த ஒரு சவால் நிறைந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
பொதுமக்களின் உயிரை காவு வாங்கும் அலட்சிய அதிகாரிகள்.
தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனமயமாக்கக்கூடிய விதமாக எப்பவுமே தொடர்ந்து நடந்து வரக்கூடிய வளர்ச்சி பணிகள் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்தாலும் கூட, அந்த வளர்ச்சி பணிகளின் போது அதிகாரிகளின் அலட்சியத்தால பொதுமக்களின் உயிர்கள் காவு வாங்கப்படுது அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமா சூளைமேட்டில் மழைநீர் வடிகாலுக்காக தோண்டப்பட்ட தொட்டியை சரியா அவங்க மூடாததுனால பெண் ஒருவர் அதில் சிக்கி உயிரிழந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் மழைக்காலம் நெருங்குவதை ஒட்டியும் நீண்ட கால திட்டமாக இருந்து வரும் மழைநீர் வடிகால்வாய் பணிகள் ஒருபுறம், மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் ஒருபுறம் என சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே பல்வேறு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்குள் இப்பணிகளை முழுமையாக முடிக்க வேண்டும் என பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் பணிக்காக தோண்டப்படும் பள்ளங்களை பாதுகாப்பான முறையில் மூட வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு மாநகராட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் சில இடங்களில் பள்ளங்கள் முறையாக மூடப்படாமலும் கேட்பாரற்று மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவு அரும்பாக்கம் வீரபாண்டி நகர் 1வது தெருவில் உள்ள மூடப்படாத மழைநீர் வடிகால்வாயில் பெண் ஒருவர் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சூளைமேடு போலீசார் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் கயிறு கட்டி உடலை மீட்டு KK நகரில் உள்ள ESI மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து சூளைமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர்.
அதில் சடலமாக மீட்கப்பட்டவர் சென்னை கோடம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தீபா என்பது தெரியவந்தது. 42 வயது மதிக்கத்தக்க இவர் மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் தவறி விழுந்ததில் தலை மற்றும் முகத்தில் அடிபட்டும் பள்ளத்தில் கிடந்த தண்ணீரில் மூழ்கியும் உயிரிழந்திருக்க வாய்ப்புள்ளதாக போலீசார் கருதினர். இருப்பினும் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னரே தீபா இறப்புக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே அதிகாரிகளின் அலட்சியமே பெண்ணின் இறப்புக்கு காரணம் என கூறி அந்த பகுதி மக்கள் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த பகுதியில் மின் விளக்குகள் எரியாததால் பள்ளம் தெரியாமல் அந்த பெண் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து அரசு அதிகாரிகள் விரைந்து சென்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்தனர். அதன் பிறகே பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
அந்த வீரப்பானார் ஒன்றா தெரு மட்டும் இல்லை சார், சுற்றி வந்து பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க சார். எதுவுமே மூடப்படல சார். இதை நம்ம வந்து ஏஇ ஜேஇ, அதாவது ஜேஇ ஜேஇ எல்லார்ட்டையுமே கேட்டோம் சார். குறிப்பாக பிரபுன்றவர்கிட்ட வந்து கேட்டிருக்கோம். அவர் தான் ஜேஇ, அவர்கிட்ட கேட்டிருக்கோம். இந்த மாதிரினா அவர் பண்ணுவான்னு சொல்கிறார். அவர் ஒரே ஒரு குறிக்கோளில் மட்டும்தான் சார் எப்போவுமே இருப்பார்.
என்ன குறிக்கோள்?
அவர் வந்து பணம் மட்டும்தான் சார். எம்எம்டி மெயின் ரோட்டில் ஃபுல்லாகவே சாலை கடை இருக்குது. அந்த கடை ஃபுல்லாக பணம் வாங்குறது அவர் தான்.
என்ன?
ஒரு தண்ணி வருது, ரோட்டில் தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட மறைமுகமாக காசு தான் கேட்பார். அவர் காசு மட்டும்தான் குறிக்கோள். அந்த காசு அவர் வாங்கின ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு உயிர் போயிடுச்சு நான் சொல்லுவேன். அவர் மேலே நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஏன்னா இந்த பள்ளம் வந்து இன்னைக்கு இல்லை, இந்த பள்ளம் கிட்டத்தட்ட ஒரு மாசமாக எப்படி இருக்கு. இப்போ வந்து ஏதோ ஒரு இல்லாதப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க, அண்ணன் பாடின்னு சொல்கிறாங்க. அண்ணன் பாடியாக இருந்தாலும் நான் ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுறனாலும் சொல்கிறேன், அது ஒரு உயிர் தான். ஏன்னா இங்கே ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது சார், குழந்தைங்க இப்படி தான் போகுது. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த பள்ளத்தை மூடிருக்கலாம். இப்போ உயிர் போன பிறகு அந்த பள்ளத்தை மூடிருக்காங்க. அதுவும் யார் மூடிருக்காங்கன்னா காவல்துறை அதிகாரி தான் மூடிருக்காங்க. இங்கே எது நடந்தாலுமே கார்பரேஷன் யாருமே வரதில்லை சார், அதுதான் உண்மை.
இந்த நிலையில் உயிரிழந்த தீபாவின் முதற்கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கை தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் பள்ளத்தில் விழுந்து நெற்றிப்போட்டில் காயம் ஏற்பட்டதால் தீபாவின் உயிர் பிரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நள்ளிரவு 12:30 மணிக்கு பள்ளத்தில் விழுந்து சுமார் 1 மணி அளவில் உயிர் பிரிந்துள்ளது என்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் சூளைமேடு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் ரொம்ப படித்து படித்து நொந்து போயிட்டேங்க. காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடியாவது ஒரு 50 வருஷம் முன்னாடிலாம் வந்து ஒரு ஏரியாவுக்கு வந்து வரணும்னா ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு அதிகாரி வரணும். இன்றைக்கி என்ன எனக்கு கஷ்டம், ஏதாவது கஷ்டம் இருக்கா? ஏஐ வந்துச்சு, வாட்ஸ்அப் வந்துச்சு.
பல முறை சொல்லிட்டோம், சென்னையில் மட்டும் நீங்கள் யாராவது ஆர்டிஐ போட்டு பாருங்கள், எவ்வளோ அலட்சியமான அதிகாரிகள் என்ற சதிகாரிகளால் எத்தனை அப்பாவி உயிர்கள் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்பாவி உயிர்கள் போகுது. அந்த மழைநீர் வடிகால் அதுக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தை சரியாக மூடாமல் போயிட்டாங்களாம். நான் என்ன கேட்குறேன், போலீஸில் பிஃபோர் ஆஃப்டர்னு ஃபோட்டோ எடுப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அந்த இடத்துல அந்த டிராஃபிக் கிளியர் பண்ணால் பிஃபோர் அது எப்படி கூட்டமாக இருந்தது, ஆஃப்டர் எப்படி இருந்தது, ஏன் அது எந்த டிபார்ட்மெண்ட்டும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க? போலீஸை பார்த்தாவது ஃபாலோ பண்ணலாம்ல. அதாவது பிஃபோர் ஆஃப்டர்னா இந்த ஒப்பந்தக்காரங்க விட்டுட்டு அந்த ஏஐ கூட அங்கே வரது கிடையாதுன்னா இது எந்த வகையில் நியாயம்? தயவுசெய்து சொல்கிறேன், எப்போ நம்ம நாட்டில் எந்த ஒப்பந்தத்துக்கும் கட்டிங் என்ற யாரும் கட்டிங் போடாமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் லஞ்சம்ன்றதை வாங்காமல் இருக்காங்களோ அன்றைக்கி தான் இந்த நாடு உருப்படும். இல்லைன்னா உருப்படவே உருப்படாது. இப்போ இந்த தீபான்ற பொண்ணு போச்சு, அரை மணி நேரம் உயிருக்கு போராடி இருக்கான். அந்த பள்ளத்தை தோண்டிட்டு அந்த மூடணுன்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லைன்னா என்ன வேலை செய்கிறீங்க?
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.